கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 தெசலோனிக்கேயர் 5:14. மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். இங்கு பவுல் திடனற்றவர்களை தேற்றுங்கள் என்று ஒருவரை ஒருவர் தைரியப்படுத்துவதை குறித்து போதிப்பதை பார்க்கிறோம். கர்த்தர் மோசேயிடம், நீ போய் யோசுவாவை திடப்படுத்து என்று கூறுவதை உபாகமம் 1:38 பார்க்கிறோம். அப்படியே மோசே செய்த கடைசி ஊழியமும் தைரியப்படுத்தும் ஊழியமாயிருந்தது. அதற்கு பின்னரே கர்த்தர் மோசேயை மகிமைக்குள் எடுத்துக்கொண்டார். இயேசு மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பின கள்ளனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று கூறுவதை லூக்கா 23:43 பார்க்கிறோம். அப்படியே இயேசு செய்த கடைசி ஊழியமும் தைரியப்படுத்தும் ஊழியமாயிருந்தது. இப்படியாக இயேசுவின் வார்த்தைகள் அந்த மனம் திரும்பிய கள்ளனுக்கு தைரியத்தை அளித்தது. ஆகவே நாம் தேவனுடைய வசனத்தை கொண்டு மற்றவர்களை தைரியப்படுத்த வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் பயணம் செய்த கப்பல் ஒரு பெருங்காற்று மழையில் சிக்கிக் கொண்டது. அவர்களுக்கு இரவும் பகலும் 14 நாட்களாக வெளிச்சமில்லை. சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் காணப்படவில்லை. ஒருவராலும் ஆகாரம் புசிக்க முடியவில்லை. எல்லோருமே தைரியத்தை இழந்து காணப்பட்டார்கள். ஆனால் நம்பிக்கையற்ற அந்த வேளையில் அப்போஸ்தலனாகிய பவுல் எல்லாருக்கும் முன்பாக எழுந்து நின்று அவர்களை நோக்கி, திடமனதாய் இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன் என்றும், என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்றான் என்றும் கூறுவதை அப்போஸ்தலர் 27, 22, 23 பார்க்கிறோம். இங்கு தேவன் தன் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை பவுல் அறிந்திருந்தபடியால் அவர் மற்றவர்களை தைரியப்படுத்தக்கூடியவராயிருந்தார். இன்றைக்கும் மற்றவர்களை ஊக்குவிக்கும் தைரியப்படுத்தும் ஊழியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே விசுவாசத்தின் வார்த்தைகளை பேச வேண்டும். கானான் தேசத்தை வேவு பார்க்கச் சென்ற 12 பேரில் 10 பேர் செய்தது போல நாம் காண்பதை பேசி மற்றவர்களை தைரியத்தை இழக்கச் செய்யாமல் விசுவாசத்தின் வார்த்தைகளை சொல்லி ஜனங்களை ஊக்குவித்த யோசுவாவையும் காலேபையும் போல நாம் மற்றவர்களிடம் நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்று சொல்ல வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்தவர்களாய் விசுவாசத்தின் வார்த்தைகளால் தேவ வசனத்தை கொண்டு மற்றவர்களை தைரியப்படுத்த தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.